என் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் நாம் பதிவேற்றுகின்ற காணொலிகள் தொடர்ந்து உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்பில்லை. நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை தொடர்ந்து கருத்துரை பகுதியிலே பதிவு செய்வதற்கு தவறாதீர்கள். தொடர்ந்து நம்மோடு இணைந்திருங்கள் அன்பு உறவுகளே. வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். முதல்ல இந்த புகைப்படங்களை எல்லாத்தையும் பாருங்க. இவர் வந்துட்டு நம்ம முதலமைச்சருங்க, நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஸ்பெயினுக்கு பயணமாவதற்கு முன்பு அவர் கொடுத்த புகைப்படங்கள் தான் இதெல்லாம். இப்போ வந்து அவர் ஸ்பெயினுக்கு போயிட்டார். ஸ்பெயின்ல போய் இறங்கிட்டாரு. ஏன்னா 28ஆம் தேதி காலையிலேயே அவர் இங்கிருந்து பயணமாயிட்டாரு. தொழில் முதலீடுகளை தமிழகத்திற்கு ஈர்ப்பதற்காக ஸ்பெயினுக்கு போயிருக்கார். சமீபத்தில் தான் முதலீட்டாளர்கள் மாநாட்டை போட்டு ஒரு 6000 கோடி ரூபாய்க்கு மேல தொழில் முதலீடுகளை ஈர்த்தாரு. கடந்த ஆண்டு வந்துட்டு ஐக்கிய அரபு அமீரகத்துக்கு போனாரு. அங்க போய் ஒரு 6100 கோடி ரூபாய்க்கு மேல தொழில் முதலீடுகளை தமிழ்நாட்டுக்கு ஈர்த்தாரு. அதன் பிறகு கடைசியாக சிங்கப்பூருக்கும் ஜப்பானுக்கும் போனாரு. அங்க போயிட்டு ஒரு 1600 கோடி ரூபாய தொழில் முதலீடுகளை ஈர்த்தாரு. ஈர்த்தாங்க ஈர்த்தாங்கன்னு சொல்றாங்களே தவிர இந்த ஈர்க்கப்பட்ட தொழில் முதலீடுகள் எல்லாம் தமிழ்நாட்டில் எங்க முதலீடு பண்ணிருக்காங்க? அப்படி முதலீடு செய்திருந்தா இந்நேரத்துக்கு பல லட்சம் பேருக்கு வேலை கொடுத்திருக்கணுமே, என்ன ஆச்சு? தகவலை தான் காணும். இப்பொழுது புதிதாக ஸ்பெயின்ல போயிட்டு தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக நம்ம முதலமைச்சர் ஸ்பெயினுக்கு போயிருக்கார். ஸ்பெயினுக்கு வந்துட்டு அவர் மட்டும் போகல. இந்த புகைப்படங்களை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். முதலமைச்சருடைய மனைவி துர்கா ஸ்டாலின் அவர்கள் உடன் சென்றிருக்கிறார். தமிழக தொழில்துறை அமைச்சர் TRP ராஜா அவர்கள் உடன் சென்றிருக்கிறார். அதே போன்று முதலமைச்சருடைய தனி செயலர் உமாநாத் அவர்கள், செந்தில்குமார் அவர்கள் உடன் சென்றிருக்கிறார்கள். அதே போன்று உளவுத்துறை டிஜிபி செந்தில்வேலன், தொழில் வழிகாட்டி இயக்குனர் விஷ்ணு இவர்கள் எல்லாமும் உடன் சென்றிருக்கிறார்கள். அதே போன்று தொழில் வழிகாட்டி மனிதவள பிரிவு மூத்த செயலாளர் எஸ் சுரேஷ் அவர்களும் சென்றிருக்கிறார். இவர்களுடன் விவேகானந்தன், பாலகணேசன் உள்ளிட்டவர்களும் சென்றிருக்கிறார்கள். குறைந்தது 10 நபர்கள் தமிழக முதலமைச்சருடன் ஸ்பெயினுக்கு பயணமாகி இருக்கிறார்கள். இது எல்லாமே மக்களுடைய வரி பணத்தை தாங்க செலவு பண்ணணும். யாரும் வந்துட்டு அவங்க கை காசை போட்டு எங்கேயும் போக போறது இல்லை. இது எல்லாமே மக்களுடைய வரி பணத்துல தான் இந்த பயணம் வந்துட்டு இப்ப தொடங்கி இருக்கு. ரொம்ப சந்தோஷம். மக்களுடைய வரி பணத்துல கருணாநிதி தொடங்கி, ஸ்டாலின் தொடங்கி, நாளைக்கு உதயநிதி, அதன் பிறகு இன்பநிதி, எல்லா நிதிகளும் தமிழ்நாட்டு மக்களுடைய வரி பணத்துல அருமையான ஆடம்பர வாழ்க்கை வாழ்வதற்கான அற்புதமான ஒரு அடித்தளத்தை அறிஞர் அண்ணா போட்டு கொடுத்துட்டு போயிட்டாரு இவங்களுக்கு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருக்கும் பொழுது ஒரு முறை இதே மாதிரி தான் வெளிநாட்டுக்கு பயணம்ட்டு போனார். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெளிநாட்டுக்கு பயணமான போது இங்கே எதிர்கட்சி தலைவராக இருந்த மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னாரு? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெளிநாட்டுக்கு தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்கு செல்லுகிறாரா அல்லது இவருடைய தனி முதலீட்டை அங்க முதலீடு செய்ய போறாரா அப்படின்னு இவர் கேள்வி எழுப்பினார்.
ஒரு முறை அவர் வெளிநாடு பயணம் போய் வந்தபோது இதே ஸ்டாலின் தான் இதை பேசினார். ஆனா இன்னைக்கு இவர் ஆட்சிக்கு வந்த இந்த 2.5 வருஷத்துல 3வது முறையா வெளிநாட்டுக்கு பயணமாகறார். ஆனா தமிழ்நாட்டுக்கு வந்ததெல்லாம் ஒன்னுத்தையும் காணோம். தயவு செய்து மு க ஸ்டாலினுக்கு ஒரு கோரிக்கை என்ன அப்படின்னா, நீங்க வெளிநாட்டில இருந்து ஃபர்ஸ்ட் வந்த உடனே அரபு அமீரகத்துக்கு போய் 6000 கோடி ஈர்த்தீங்கன்னு சொன்னீங்க. சிங்கப்பூருக்கும் ஜப்பானுக்கும் போயிட்டு ஒரு 1600 கோடி, இப்ப சமீபத்தில் வந்துட்டு ஒரு 6000 சில்லற கோடி. எல்லா கோடிகள்லயும் எத்தனை கோடி முதலீடு ஆல்ரெடி தொடங்கி இருக்கீங்க, அதுல எவ்வளவு பேர் ஆல்ரெடி பயனை அனுபவிச்சுட்டு இருக்காங்க, எத்தனை ஆயிரம் பேருக்கு வேலை கொடுத்துருக்கீங்க, தயவு செய்து ஒரு வெள்ளை அறிக்கை கொடுத்துருங்க. இப்ப புதிதாக போட்டு இருக்கின்ற ஒப்பந்தத்தை பத்தி நாங்க யாரும் பேசல. ஐக்கிய அரபு அமீரகத்துல போய் போட்ட 6000 கோடி ஒப்பந்தம், அதே போல ஜப்பான்லயும் சிங்கப்பூர்லயும் போய் போட்ட 1600 கோடி ஒப்பந்தம், இதெல்லாம் போட்டு சில ஆண்டுகள் ஆகிப்போச்சு. இதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன மேற்கொண்டு இருக்கீங்க, இது எந்த அளவுல இருக்கு, இதையெல்லாம் கொஞ்சம் ஒரு வெள்ளை அறிக்கையா கொண்டாந்து கொடுத்துருங்க மக்களுக்கு. ஒரு வெள்ளை அறிக்கையா கொண்டாந்து மீடியாவுக்கு முன்னாடி வச்சிருங்க. அதன் பிறகு இப்போ நீங்க ஈர்க்கிற இந்த முதலீட்டெல்லாம் கொண்டாந்து முதலீடு பண்ணு. 2026 மீண்டும் நீங்க தேர்தலை சந்திக்கிறதுக்குள்ள குறைஞ்சது ஒரு 10 லட்சம் பேருக்குன்னா வேலை கொடுத்தீங்கன்னா இப்போ ஒயின் ஷாப்புக்கு வர வருமானம் இன்னும் கொஞ்சம் கூடுதலா உங்களுக்கு வரும். நீங்க வேலை வாய்ப்பை உருவாக்கி குடும்பங்கள் வாழ்வதற்கு இல்லை, அது வேற விஷயம். நீங்க வேலை வாய்ப்பை உருவாக்கி குடும்பங்கள் வாழ்ந்துட போறது இல்லை தமிழ்நாட்டில். நீங்க வேலை வாய்ப்பை கொஞ்சம் உருவாக்குனீங்கன்னா கொஞ்சம் கூடுதலா ஒயின் ஷாப்ல கலெக்ஷன் கல்லா கட்டும். இதையெல்லாம் முதலமைச்சர் வந்த உடனே இந்த வேலையெல்லாம் செஞ்சாருன்னா நாடும் நாட்டு மக்களுக்கும் நல்லதா இருக்குன்னு நான் கேட்கல, சோசியல் மீடியாவில் எல்லா இடத்துலையும் இதை தான் எழுதிட்டு இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு முறை வெளிநாட்டுக்கு பயணம் போன போது 1000 கதை பேசணும் இதே மு க ஸ்டாலின். இவர் ஆட்சிக்கு வந்து இந்த 2.5 வருஷத்துல 3 முறை வெளிநாட்டுக்கு பயணம் போறாரு. இந்தியாவுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் அதிகமான வெளிநாடு பயணம் போனவர் அப்படின்னு இவ்வளவு நாளா பேசிக்கிட்டு இருந்த இந்த திமுக ஊபிஸ்ங்க இப்பொழுது இந்தியாவில் இருக்கின்ற முதல்வர்களே அதிகமான வெளிநாட்டு பயணம் போற முதல்வரே தமிழ்நாட்டு முதல்வர் மு க ஸ்டாலின் அப்படின்னு தான் சொல்றாங்க. எதுக்குதான் போறாரு, என்னதான் பண்றாருங்கிற முழு விவரம் மக்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இந்த விஷயங்கள் எல்லாம் இந்த திமுகவுடைய ஒப்பந்த ஊடகங்கள் கொஞ்சம் வெளிப்படுத்துங்க, மக்கள் சில விஷயங்களையாச்சும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா 100 விழுக்காடு செய்திகளை நீங்க வெளியிட போறது இல்லை, ஏதோ ஒரு 2-3 விழுக்காடு செய்திகளை தான் உண்மையான செய்திகளை வெளியிடுறீங்க. மீதி அத்தனை செய்திகளும் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு சாதகமான செய்திகளை மட்டும்தான் நீங்க போடுவீங்க. ஸ்டாலின் வந்துட்டு இப்ப வெளிநாடு போயிருக்காருன்னா அவருடைய உடல்நிலையை பற்றி தமிழ்நாட்டு மக்கள் அறிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. வெளிநாட்டுக்கு முதலீடை ஈர்ப்பதற்காக செல்லுகிறார் என்பது பயணத்தின் நோக்கம்.
ஆனா அதில் இருக்கின்ற உள்நோக்கம் யாருக்கும் தெரியாது, அதை ஊடகம் வெளிப்படுத்தாது. நாளைக்கு ஒருவேளை எதனா பிரச்சனைகள் நடந்தா லகோ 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 லகோன்னு கத்துறது. இன்னைக்கு சொல்லணும் இல்ல, நாளைக்கு எதனா ஒரு பிரச்சனை வந்தா அன்னைக்கு மக்களுக்கு தெரியாது. ஜெயலலிதா அவர்கள் ஹாஸ்பிட்டல்ல இருந்த காலத்துல இவங்க எதுக்கு ஹாஸ்பிட்டல்ல படுத்திருக்காங்க, ஹாஸ்பிட்டல்ல என்ன நடக்குது, ஜெயலலிதாவுக்கு என்ன நடந்தது, ஜெயலலிதாவிற்கு நடந்திருக்கின்ற விஷயங்கள் எதையுமே வெளியே தெரியாம உள்ளவே இவங்க மறைச்சு வச்சுக்கிட்டு அப்போல்லோவில் கொண்டு போய் வச்சுக்கிட்டு இவங்க சஸ்பென்ஸா வச்சிட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு என்ன நடந்திருக்கிறது, என்ன பிரச்சனை என்பது மக்களுக்கு தெரியணும், உடனே வெளியிடுங்கன்னு சொல்லிட்டு மு க ஸ்டாலின் அவர்கள் வாய்கிழிய பேசினார். இன்னைக்கு இந்த கேள்வியை உங்களை நோக்கி மக்கள் எழுப்புவார்களா, எழுப்ப மாட்டார்களா? ஒரு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் நீங்க வந்துட்டு இங்கிருந்து வெளிநாடு பயணம் ஆவறீங்க, நீங்க முதலீடு ஈர்க்க போறீங்களா, இல்ல நீங்க போய் அங்க முதலீடு பண்ண போறீங்களா, இல்ல உங்க உடம்புக்கு முடியலையா? ஒரு மாநிலத்தின் முதல்வர்னா மக்கள் கிட்ட வெளிப்படைத்தன்மை இருக்கணும். அப்படின்னா வெளிப்படைத்தன்மையா? இருக்கிற விஷயத்தெல்லாம் வெளியே சொல்லிவிட்டா உடனே நாளைக்கு அமலாக்கத்துறை கொண்டாந்து உள்ள விட்டுறதுக்கா அப்படின்னு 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 நான் சொல்லல, திமுகவோட ஊபிசுங்களோட மைண்ட் வாய்ஸ் அது. அப்படின்னு நான் சொல்லல, திமுக ஊபிசுங்களோட மைண்ட் வாய்ஸ் அது. உண்மையை சொல்லி அவங்களால அரசியல் பண்ண முடியுமா? உண்மையை சொன்னா அவங்களுக்கு அரசியல் வாழ்க்கை கிட்டுமா? உண்மையை மறைத்து பொய்யை பேசி ஆட்சி நடத்துவதால தான் கட்ட வண்டியோ கடகடா வண்டியோ துண்டு சீட்டு வண்டியோ ஏதோ ஒரு வண்டி ஓடிட்டு இருக்கு. அந்த வண்டியில ஏறி போனவங்களுக்கு தான் கோற்றம் கோழி பிரியாணியும் கிடைக்குது. நியாயம் பேசிக்கிட்டு, நேர்மையை பேசிக்கிட்டு, நீதியை பேசிக்கிட்டு, மக்கள் நலனை பேசிக்கிட்டு உட்காந்துட்டு இருந்தோம்னு வச்சுக்க, இப்படிதான் கத்திட்டு இருக்கணும் என்ன மாதிரி. மக்கள் வந்துட்டு முதல்ல சிந்திக்கணும், நேர்மையான ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுக்கணும். இவர்கள் செய்கின்ற அநியாயங்கள், அடாவடித்தனங்கள், இவர்கள் செய்கின்ற எதிர்மறை அரசியல் எல்லாத்தையும் மக்கள் பார்த்து புரிஞ்சிக்கணும். எல்லாத்தையும் பார்த்து புரிஞ்சிக்கிட்டு 100 முறை உங்களுக்கு பாடம் பாடம் பாடமாக படித்து படித்து சொன்னாலும் கூட கடைசி நேரத்தில் அந்த ஓட்டு போடுற நேரத்தில் கொடுக்குற அந்த கோட்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் 1000 ரூபாய் காசுக்கும் 5 ஆண்டுகளுக்கு அடமானம் வச்சிடாதீங்க மீண்டும் ஒரு முறை மாநிலத்தை. ஏன்னா இப்பொழுது சிக்கி இருக்கின்ற இதிலிருந்து வெளியே வருவதற்கே இன்னும் 2.5 ஆண்டுகள் இருக்கிறது. 2.5 ஆண்டுகள் என்பது அவ்வளவு எளிதல்ல, அவ்வளவு சாதாரண விஷயம் அல்ல. ஆண்டொன்றுக்கு 366 நாட்கள் எண்ணி பாருங்கள். ஒரு நாளை கழிப்பதற்கே நாம் படுகின்ற பாடுகள் என்பது கொஞ்ச நஞ்சம் அல்ல. சாமானிய மக்கள் தங்களுடைய உரிமைகளை அவர்கள் கொடுத்த 1500க்கும் கோட்டர் கோழி பிரியாணிக்கும் வாக்களித்து விட்டு மாநிலத்தின் உரிமையை ஒட்டுமொத்தமாக அவர்களிடம் அடமானம் வைத்து விட்டதால அவர்கள் எண்ணியதையெல்லாம் செய்கிறார்கள். அவர்கள் எண்ணியதையெல்லாம் செய்கிறார்கள்.
மக்களின் தேவைகளை மட்டும் யாருமே கண்டுகொள்வதில்லை. மருத்துவர் அன்புமணியை போன்று திறமை உள்ள, மக்களின் நலனில் நம்பிக்கை கொண்ட, தமிழகத்தில் பூரண மதுவிலக்கை கொண்டு வந்து அடுத்த தலைமுறைகளுக்கு இலவச கல்வியை கொடுத்து, இலவச உயர்தர மருத்துவத்தை கொடுத்து ஒரு நேர்மையான மனிதரான டாக்டர் அன்புமணி அவர்களை தமிழகத்தின் மக்களான நீங்கள் டாக்டர் அன்புமணி அவர்களை முன்மொழிந்து அவர்களுக்கு வாக்களித்து வெற்றி பெறச் செய்தால் ஒரு நாள் தமிழ்நாடு இந்தியாவே திரும்பி பார்த்து வியக்கின்ற ஒரு மாநிலமாக மாறும். அதற்கு மக்களாகிய நீங்கள் தான் ஜனநாயகத்தை காத்து அவருக்கு வாக்களிக்க வேண்டும். எப்பொழுது மக்கள் ஜனநாயகத்திற்கு வாக்களித்து ஜனநாயகத்தின் பால் மருத்துவர் அன்புமணி போன்ற ஒரு நேர்மையான மனிதரை தமிழ்நாட்டின் முதல்வராக தேர்ந்தெடுக்கிறார்களோ அன்று மீண்டும் தமிழகத்திற்கு விடியல். அதுவரையில் இது விடிய ஆட்சிதான். எப்பொழுது முடியுமோ காத்திருப்போம் நாம். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.